பாதிக்கப்படுமோ அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். நான் சொல்லலைங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க வந்து பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதில் மிக தெளிவாக அவங்களுடைய ஸ்டாண்ட் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய இந்த டீலிமிட்டேஷன் விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கிறது.
மேடம், டீலிமிட்டேஷன் தொடர்பா வந்து தேர்தல் கமிஷனோ அல்லது மத்திய அரசோ ஏதாவது அறிவிப்பு இது வரைக்கும் வெளியிட்டிருக்கா? அப்படி அறிவிப்பு வெளியிட்டிருந்தா எப்ப வெளியிட்டிருக்காங்க?
இல்லைங்க, நாடாளுமன்றத்தில் வந்து மகளிர் மசோதா நிறைவேற்றப்பட்டது இல்லையா? அது நிறைவேற்றப்பட்ட போது தெளிவாக டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம்தான் அது வந்து நடைமுறைக்கு வரும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படின்னா எல்லாத்தையும் தாண்டியது தான் வந்து நாடாளுமன்ற அவையிலே ஒரு மசோதா நிறைவேற்றப்படுவது என்பது தான். அதுதான் highest house in democracy. So அங்கே வந்து நீங்கள் வந்து விரைவில் டீலிமிட்டேஷன் வந்து நடக்கும், அதற்கு பிறகு 33% இடஒதுக்கீடு பெண்களுக்காக தரப்படும் என்று வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அதுக்கப்புறம் சமீபத்தில் உள்துறை அமைச்சர் இங்கே சென்னை வந்த தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது அவர் வந்து தமிழ்நாடு பாதிக்கப்படாது, ப்ரோராட்டா பேசிஸில் பாதிக்கப்படாமல் டீலிமிட்டேஷன் செய்யப்படும்னு அவரும் தெரிவிச்சிருக்கார். ஸோ இதை தாண்டி வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஆனால் இது வந்து எந்த விதமான தெளிவையும் ஏற்படுத்தாமல் ஒரு குழப்பத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருப்பதால் தான் நம்முடைய முதலமைச்சர் ஒரு தெளிவான பதிலை மத்திய ஒன்றிய அரசாங்கம் தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்.
மேடம், ஆந்திர மாநிலத்திலிருந்து தெலுங்கு தேசம் மற்றும் ஜனசேனா
One minute please.
Ma'am, Joint Action Committee demands fair delimitation, but don't you think in the India bloc partners in the northern regions would really love to have increased in number of seats? Don't you think this Joint Action Committee will actually divide India bloc?
No, we are not dividing because asking for our rights is not going against anybody else. When I ask for my rights, I am not talking against you. We are here to protect your rights also. But in the name of unfairness, we cannot let some people suffer, and we cannot make it become better for others. So we want a fair delimitation done.
But how is it fair to seek for a peace for 30 years? How is it fair, ma'am?
If we can come up, because in today's legal system, delimitation can be only done based on the population. And there are states which have implemented population control. So nobody should be punished for good administration. I'm sure you agree with that. Nobody can be punished for better health numbers, better education, better statistics when it comes to taking care of its population, better education. So states like Tamil Nadu, Kerala, Karnataka, Punjab cannot be punished because we've controlled population. That is what we're saying.
Ma'am, ma'am,
Yes.
The last all-party meeting, you wanted a freeze on the present proportion, percentage-wise, and you wanted a constitutional amendment for that. Are you demanding the same thing or is there a slight change?
No, we are saying, like last time when it was done, there was a freeze on doing delimitation based on population. So that is exactly what we're demanding.
No, are you asking for a freeze on the percentage?
Yes, no, we are saying freeze delimitation based on population for another 25 years. Yes. அரசியல் ரீதியாக சொல்லுங்க. இல்லை, நிச்சயமாக அதுவும் செய்யப்படும். இன்னைக்கு வந்து கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய தலைவர்களிடம் ஒவ்வொரு கட்சியிலும் அவர்கள் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டிக்கு யாரை சில பெயர்களை பரிந்துரைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு குழு நிச்சயமாக அமைக்கப்படும் விரைவிலே.
DMK உடைய மேம், டிஎம்கே
வரக்கூடிய அடுத்த கட்ட கூட்டம் வந்து ஹைதராபாத்தில் நடக்க வேண்டும் என்று தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த இஷ்யூவுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அனைத்து கட்சிகளும், இன்னைக்கு வர இயலாத கட்சிகளும் கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
மேம், திமுக உடைய
எஸ்.
மேம், டிஎம்கே உடைய டிஎம்கே உடைய முக்கியமான அலையன்ஸ் பார்ட்னர் காங்கிரஸ்.
என்னங்க? சாரி, கேட்கல.
அவங்களுடைய தென் மாநிலங்களை சேர்ந்த தலைவர்கள்லாம் ஃபேர் டீலிமிட்டேஷன் வந்து வேணும்னு கேட்டாலும் தேசிய தலைமை, காங்கிரஸுடைய தேசிய தலைமையோட ஸ்டாண்ட் என்ன? ஏன்னா வட மாநிலங்கள் இதனால பயன்பெறும் அப்படின்னு சொல்லும்போது தேசிய தலைமை, காங்கிரஸுடைய தேசிய தலைமை
இல்லைங்க, எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுமோ, யாருக்கு வந்து வலிக்குதோ அவங்க தானே வந்து கேட்க முடியும். இல்லை, எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுமோ அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ஒட்டுமொத்தமா
என்னங்க என்னங்க
இல்ல, அப்படி பாதிப்பு உள்ளாகக்கூடிய ஒரு மாநிலம் வெஸ்ட் பெங்கால்.
என்னங்க?
அப்படி வந்து பாதிப்பு உள்ளாகக்கூடிய ஒரு மாநிலம் வெஸ்ட் பெங்கால்.
ஆனா இன்றைய கூட்டத்தை அவர்கள் புறக்கணிச்சிருக்காங்க. ஏதாவது
இல்லைங்க, அவங்க எந்த கூட்டத்தையும் புறக்கணிக்கலைங்க. இன்னைக்கு வர இயலவில்லை அவர்களால். நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய கூட்டத்திலே கலந்து கொள்வார்கள் என்று நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம்.
நேற்று ஜனசேனா
ஏன்னா முதலமைச்சரே வந்து அந்த முதலமைச்சரும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் பேசியிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய முதலமைச்சரும் அவரோடு தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். விரைவிலே நடக்கக்கூடிய கூட்டத்திலே அவர்களும் கலந்து கொள்வார்கள் என்று நம்புகிறோம்.
மேடம், நேற்று ஜனசேனாவோட எம்பி மேடம்,
மேம், இது ஃபேர் டீலிமிட்டேஷனுக்கான
என்னங்க?
நேற்று ஜனசேனாவோட எம்பி வந்திருந்தாரு உதய் ஸ்ரீனிவாஸ். ஆனா இன்னைக்கு இந்த மீட்டிங்ல கலந்துக்கல. ஏதாவது லெட்டர் கொடுத்திருக்காரா? ஏதாவது மீட்டிங் சொல்லியிருக்காரா?
இல்லைங்க, அவங்களுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் விரைவிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களோடு வந்து தொடர்பு கொள்வார்கள், பேசுவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்.
மேம், இது ஃபேர் டீலிமிட்டேஷனுக்கான மீட்டிங் அல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை டைவர்ட் பண்றதுக்கான மீட்டிங்னு பாஜக இதை வெளியே பேசுறத எப்படி பார்க்குது?
இல்லைங்க, தமிழ்நாடு பாஜக மட்டுமில்லை, இந்த தேசிய அளவிலே இருக்கக்கூடிய பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக எதிரான கருத்துக்களைத்தான் அவர்கள் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த எண்ணிக்கை, நம்முடைய எம்பிஸோட எண்ணிக்கை குறையும் பொழுது அங்கே வந்து நாடாளுமன்றத்திலே நாம் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு, நாம் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் குறைந்து கொண்டே வரும். நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து குறையும் போது நம்முடைய மாநிலத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் கருத்தில் கூட எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு நிலையை நோக்கி தள்ளும். இன்னைக்கே ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் எந்த அளவிற்கு போராட வேண்டி இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கோம். நமக்கு வர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், மாநில உரிமைகளாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாளைக்கு எதிர்காலத்திலே நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதுவும் குறையும் பொழுது நம்முடைய குரல் அங்கே இன்னும் பலவீனமாக கூடிய ஒரு ஆபத்து இருக்கு. இதை தெளிவாக தெரிந்து வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி இதற்கு எதிராக பேசுகிறது என்றால் அவங்க, நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம் இல்லையா, அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எதிரானவர்கள், தமிழ் உணர்வுகளுக்கு, தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை தான் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள்.
Ma'am, last question, last question. Ma'am, last question.
நன்றிங்க, போதும்.
Ma'am, last question.
இல்லை இல்லை, மற்றவங்களும் பேசுவாங்கங்க, இல்லை மற்ற லீடர்ஸும் பேசுவாங்க.
Ma'am, last question. ஒருவேளை இதே நிலையை பாஜக தொடருமானால் திமுகவுடைய மிக முக்கியமான கொள்கையில ஒண்ணு திராவிட நாடு கொள்கை, அதை திரும்ப முன்னெடுக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுதா திமுக?
மேடம், பிரதமரையும் குடியரசுத் தலைவர்
இல்லைங்க, இந்த ஒரு பிஜேபியோடைய கருத்துக்களை தமிழ்நாட்டு மக்கள் புறந்தள்ளி விட்டார்கள். அதனால புறந்தள்ளப்பட்டவர்களுடைய கருத்துக்களை பற்றி நான் பேச